மதுரை எலியார்பத்தி சுங்கச்சாவடியில் நீதிமன்ற உத்தரவை மீறி சுங்க கட்டணம் வசூலிக்கப்படுவதாக தகவல் வெளியான நிலையில் தற்போது அதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தங்களுக்கு உரிய உத்தரவு வரவில்லை என கூறி தற்போது வரை கட்டணம் வசூலிக்கப்படுவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் சுந்தரபாண்டியன் வழங்க கேட்கலாம். சுந்தரபாண்டியன், தற்போது எலியார்பத்தி சுங்கச்சாவடியில் அத்துமீறி மீண்டும் சுங்க கட்டணம் வசூலிப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. தங்களுக்கு ஏதேனும் தகவல் வரவில்லை என்றும் அவர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. விவரங்கள் என்ன?
நிச்சயமாக ராஜலட்சுமி, மதுரை தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள எலியார்பத்தி சுங்கச்சாவடி மற்றும் தூத்துக்குடி மாவட்டம் புதூர் பாண்டியபுரம் சுங்கச்சாவடி நிர்வாகத்தின் சாலைகளில் இருபுறமும் மரங்கள் நட்டு பராமரிக்கவில்லை. சாலை நடுவே உள்ள தடுப்புகள் அனைத்தும் இடங்களில் செடிகள் வைக்கப்படவில்லை என சேதமடைந்த சாலைகளை உரிய முறையில் பராமரிக்கவில்லை. வசூல் செய்வது மட்டும் குறிக்கோளாக செயல்பட்டு வந்த ஒரு நடவடிக்கைகள் எடுக்கும் வரை கட்டணம் வசூலிக்க கூடாது என தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் எழுந்த நிலையில் தேசிய நெடுஞ்சாலை கடந்த 2023ஆம் ஆண்டு தனியார் ஒப்பந்த நிறுவனத்தின் சுங்க கட்டணம் வசூலிக்கும் உரிமத்தை ரத்து செய்தது. தனியார் ஒப்பந்தத்தின் சாலையை பராமரிக்க 563 கோடி ரூபாய் செலவழிக்க வேண்டும் என்ற விதிமுறை உள்ள நிலையில் 30 கோடி மட்டுமே செலவு செய்ததாக தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் தெரிய வந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து இரண்டு சுங்கக்கடையிலும் தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தின் சார்பில் சுங்க கட்டணம் வசூலிக்கப்பட்டுள்ளது. சுங்க கட்டணம் வசூலிக்கப்பட்டாலும் நெடுஞ்சாலை ஆணையம் பராமரிக்க எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என குற்றம் சாட்டி தூத்துக்குடியைச் சேர்ந்த பாலகிருஷ்ணன் பொதுநல மனு தாக்கல் செய்த நிலையில் இதை விசாரித்த உயர்நீதிமன்றம் சென்னை உயர் நீதிமன்றம் மதுரை கிளை நேற்று மதுரை தூத்துக்குடி சாலையை முறையாக பராமரிக்க வரை சுங்க கட்டணம் வசூலிக்க தடை விதிப்பதாக மதுரை எலியார்பத்தி சுங்கச்சாவடி மற்றும் தூத்துக்குடி புதூர் பாண்டியபுரம் சுங்கச்சாவடி நிர்வாகத்தில் தடை விதித்து உத்தரவு பிறப்பித்தது. நேற்று பிற்பகல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட நிலையில் தற்போது வரை எலியார்பத்தி சுங்கச்சாவடி நம் நிர்வாகம் அவ்வழியே செல்லக்கூடிய வாகனங்களுக்கு கட்டணம் வசூல் செய்வதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. வாகன ஓட்டிகள் புகார் குறித்து எலியார்பத்தி சுங்கச்சாவடி நிர்வாகத்திடம் கேட்டபோது நீதிமன்றத்தின் பிறப்பித்த உத்தரவு ஆணை தங்களுக்கு இன்னும் வழங்கப்படவில்லை எனவும் ஆணை வந்த பிறகு அடுத்த கட்ட நடவடிக்கை தொடரும் என நீதிமன்றம் தொடரும் என தெரிவித்தனர். நீதிமன்றம் உத்தரவிட்டும் தொடர்ந்து சுங்கச்சாவடி நிர்வாகம் வசூல் வேட்டை நடத்துவது வாகன ஓட்டிகளிடையே கவலையை ஏற்படுத்தியுள்ளது.
இதற்கு நன்றி சுந்தரபாண்டி.